Mahanadhi இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Vijay காவேரி கூட அவங்க வீட்டுக்கு போய் காரை நிறுத்துறாங்க. காவேரி ரொம்ப அப்படியே பயந்துக்கிட்டே காரை விட்டு இறங்குறாங்க. என்ன சொல்லுவாங்களோ, என்ன பிரச்சனை ஆகுமோ அப்படின்னு. இப்போ Vijay இருந்து வா பார்த்துக்கலாம், நீ பயப்படாம வா அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னாக்கா தாத்தா பாட்டி அன்பரசு எல்லாம் உட்காந்துருக்காங்க. இப்போ போனதுமே பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஏற்கனவே விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல, அதனால் தெரிஞ்சு போய் தான் பேசுகிறாங்க. விஷயம் தெரிஞ்சு அப்படியே உள்ளே போனதுக்கப்புறம் வாப்பா என்னப்பாச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அது முடியல, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வச்சுட்டு போயிட்டோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி Vijay சமாளிக்கிறாரு. அன்பரசு சும்மா இருப்பாரா? சும்மாவே ஒரு விஷயம் கிடைச்சா என்ன பேச்சு பேசுவார். அந்த மாதிரி அவரோட பேச்சுக்கு எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. கூட சேர்ந்து ராதாவும் பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நாங்கள் வேறு மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம்னு சொல்லி இன்னொரு ஃபேமிலி இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்னு அன்பரசு விஷயத்தை பேச ஆரம்பிச்சிடுறாரு. உடனே பாட்டி ஆரம்பிச்சிடுறாங்க, இப்படி ஒரு ஃபேமிலியில் போய் எங்கள் Vijay மாட்டிக்கிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேசுகிறாங்க. இப்போ காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி Vijay பேசுகிறாரு. அதாவது ஒரு மாதிரி எமோஷனலான பேச்சாக இருக்குது. தாத்தா பாவம் யார் பக்கத்து சப்போர்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே அமைதியாக இருக்கார். எல்லாம் ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி பேசும்போது ஒரு கட்டத்தில் Vijay ரொம்ப கோவப்பட்டு இது சம்மந்தமாக யாரும் எதுவும் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ பேசின எல்லா விஷயத்தையும் நினச்சி மாடியில் பால்கனியில் அந்த இடத்துல ஊஞ்சல் இருக்கும்ல, அங்கே போய் நின்று காவேரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. Vijay மறுபடியும் வந்து சமாதானப்படுத்துறாரு. இருந்தாலும் காவேரி அந்த விஷயத்தை சொல்லி Vijay பேசுகிறாங்க, அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா Vijay சொல்லி எல்லாத்தையும் சமாளிச்சிடுறாரு. அப்படியே ஒரு மாதிரி சமாதானப்படுத்துறாரு. எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்களோ அப்படி இப்படின்னு கவலைப்பட்டு கடைசியில் அந்த வெண்ணிலா ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு போனாங்கல்ல, அந்த பிரச்சனையெல்லாம் பேசி ஒரு மாதிரி கொஞ்சம் அப்படியே காமெடி ரொமான்ஸ் மூமெண்ட்டை அப்படியே மாற்றிடுறாங்க. ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த விஷயத்தை அப்படியே செல்லமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. Vijay வந்து சமாதானப்படுத்துறாரு. ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகுது. சீக்கிரமாக அந்த பிரச்சனையை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி Vijay காவேரி பேசிக்கிட்டு இருக்கிறது பார்க்கவே ரொம்பவே சூப்பராகவும் ஜாலியாகவும் இருந்துச்சு. அதாவது ஃபன் கலாட்டாவாக போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா நம்ம ப்ரொமோவில் ஏற்கனவே பார்த்த அந்த மூமெண்ட்டு தான். ஆனால் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் கொஞ்சமாக காட்டினது கொஞ்சம் போரிங் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஸ்டோரி எக்ஸ்ட்ரா இப்போ காட்டியிருந்திருக்கலாம். என்னென்னு பார்த்தோம்னா இங்கே காவேரியோட வீட்டில் அவங்க அம்மா சாரதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா உட்காந்துருக்காங்க. பாட்டியெல்லாம் வந்து நைட்டெல்லாம் தூங்கவே இல்லையா, அந்த ஃபோட்டோவே பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருந்தியா, இப்படியெல்லாம் நீ மனசு கவலைப்படலாமா, சமாதானம் ஆகிறது இல்லையா அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கூட கங்காவும் இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னாக்கா சாரதா ரொம்பவுமே அப்படியே ரொம்ப வருத்தப்பட்டு எமோஷனலாக பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த கவலை கஷ்டத்தெல்லாம் என்னால் தாங்க முடியாது, இது எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நர்மதாவோட வாழ்க்கையை நல்லபடியாக பார்த்து எல்லாம் வந்து செஞ்சு வைங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏன் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆறுதல் கேட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு போய் ரூம்குள்ளார போய் கதவை முடிக்கிறாங்க. பின்னாடியே போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா கங்காவும் பாட்டியும் கதவெல்லாம் தட்டுறாங்க. என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க. அவங்க கதவை திறக்கிறதா இல்லை. நமக்கெல்லாம் தெரியும் அவங்க தப்பான முடிவு எடுக்கிறதுக்காக அவங்க அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்கிறாங்க. வெளியிலேருந்து இவங்கெல்லாம் சத்தம் போட்டுட்ருக்காங்க. அதோட பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for and thanks for வாட்சிங்.